நாவலப்பிட்டிய இம்பில்பிட்டிய தோட்டத்தில் உள்ள பாழடைந்த பங்களாவுக்குள் பெண்ணொருவரின் கழுத்தை அறுத்து படுகொலை செய்த நபர் கம்பளை போலீசில் நேற்று சரணடைந்த நிலையில் மேலதிக விசாரணைகளுக்காக நாவலப்பிட்டிய போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். நாவலப்பிட்டிய இம்பில்பிட்டிய தோட்டத்தை சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதான மூன்று பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்ட பெண் சந்தேக நபருடன் கம்பளை புசல்லாவை பகுதியில் ஒன்பது மாதங்களாக வசித்து வந்துள்ளார் எனவும் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி தனது சட்டப்பூர்வ கணவரின் வீட்டிற்கு சென்றுள்ளார் எனவும் அங்கிருந்து மேற்படி நபருடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெண் வீட்டு வேலைக்காக வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருந்தார். அதற்கு தகாத உறவை பேணிய நபர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு வந்தார் எனவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேற்படி பெண்ணிற்கு அழைப்பை ஏற்படுத்திய சந்தேக நபர் நேற்றைய தினம் பாழடைந்த பங்களாவுக்குள் அவரை அழைத்துள்ளார். அவ்வாறு சென்ற வேளையிலேயே கழுத்தை அறுத்து கொலை செய்துள்ளார் எனவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் நாவலப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.